மார்ச் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டிரம்பின் வரிகள் பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய அதிர்ச்சி அலைகள் குறித்து முதலீட்டாளர்களை பயமுறுத்தியதால் டோ இரண்டாவது நாளாக வீழ்ச்சியடைந்தது. ப்ளூசிப் சராசரி அறுநூற்று எழுபது புள்ளி இரண்டு ஐந்து புள்ளிகள் அல்லது ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் வீழ்ச்சியடைந்து, திங்கள்கிழமை ஏற்பட்ட அறுநூற்று ஐம்பது புள்ளிகள் வீழ்ச்சியை தொடர்ந்தது. டோ அமர்வை நாற்பத்திரண்டு ஐம்பத்திரண்டு பூஜ்ஜியம் தொன்னூற்றொன்பது மைனஸ் இல் முடித்தது. எஸ்பி ஐநூறு ஒன்று புள்ளி இரண்டு இரண்டு சதவீதம் வீழ்ச்சியடைந்து, முந்தைய அமர்வில் ஆண்டின் மிக மோசமான நாளைக் கண்ட பிறகு ஐந்து எழுபத்தேழு எட்டு பதினைந்து மைனஸ் இல் முடிந்தது. நாஸ்டாக் காம்போசிட் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஐந்து சதவீதம் இழந்து பதினெட்டு இருபத்தெட்டு ஐந்து பதினாறு மைனஸ் இல் முடிந்தது. மிக மோசமான நிலைகளில் டோ எண்ணூற்று நாற்பது புள்ளிகளுக்கும் மேலாக வீழ்ச்சியடைந்தது. மேலும் எஸ்பி ஐநூறு இரண்டு சதவீதம் சரிந்தது. நாஸ்டாக் அதன் தாழ்ந்த நிலையில் இரண்டுக்கும் மேலாக வீழ்ச்சியடைந்து சில புள்ளிகளில் திருத்தம் பிரதேசத்தை நெருங்கியது. இது ஒரு குறியீடு சமீபத்திய உயரத்திலிருந்து பத்து சதவீதம் வீழ்ச்சியைக் குறிக்கிறது. எஸ்பி ஐநூறு மைனஸ் இல் ஐந்து மைனஸ் இல் நான்கு பங்குகள் நாள் முடிவில் குறைவாக இருந்தன. டிரம்ப் கனடா மற்றும் மெக்சிகோவின் மீது நள்ளிரவில் நடைமுறைக்கு வந்த இருபத்தைந்து சதவீதம் வரிகளை விதித்த பிறகு செவ்வாய்க்கிழமை வீழ்ச்சி ஏற்பட்டது. அவர் சீன பொருட்களின் மீது கூடுதல் பத்து சதவீதம் வரியையும் விதித்தார். சீனா சில அமெரிக்க பொருட்களின் மீது பதினைந்து சதவீதம் வரை கூடுதல் வரிகளை விதித்து பதிலடி கொடுத்தது. அதே நேரத்தில் மெக்சிகோ அதிபர் கிளாடியா ஷெயின்பாம் அமெரிக்காவின் தெற்கு அண்டை நாடு வரிகள் மற்றும் பிற நடவடிக்கைகளுடன் பதிலடி கொடுக்கும் என்று கூறினார். அவை இந்த வார இறுதியில் அறிவிக்கப்படும். சந்தை தொழில்நுட்பங்கள் மற்றும் எதிர்காலம். டோ ஜோன்ஸ் தொடக்க விலை ஓபி நாற்பத்திரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்திரண்டு, நடுநிலை விலை ஏஎம்எல்பி நாற்பத்தி மூன்றாயிரத்து மூன்று, ஏஎம்ஏ இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது மைனஸ் இல் அடுக்கப்பட்டுள்ளது. ஏற்ற காட்சி டோக்கு மேல் நிலைத்திருந்தால் அதுக்கு நோக்கி மீட்க முயற்சிக்கக்கூடும். ஏஎம்ஏ இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒரு சாத்தியமான எதிர்ப்பு மட்டத்தை வழங்குகிறது. இறக்க காட்சி.
கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் கரடியாக உள்ளன. டோக்கு கீழே வந்தால் விற்பனை அழுத்தம் ஏற்படலாம் என்பதை குறிக்கிறது. நாற்பத்திரண்டு எழுபத்திரண்டு எட்டு மைனஸ் இல் உள்ள முதல் முக்கிய மட்டம் தற்போது ஆதரவாக செயல்படுகிறது. இந்த மட்டத்தை தீர்க்கமாக மீறினால் கீழ்நோக்கிய வேகம் அதிகரிக்கக்கூடும். அருகிலுள்ள கீழ்நோக்கிய கேசிபி நாற்பத்திரண்டு இருபத்தொன்பது ஐந்து மைனஸ் இல் உள்ளது. விற்பனை தீவிரமடைந்தால் கவனிக்க வேண்டிய முக்கிய மட்டம். தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.